ஹாய், சிம்பிளாக சீக்கிரமாக செய்கிற மாதிரி ஒரு மீன் குழம்பு பார்க்கலாமா? 2 3 பூண்டு, பெரிய வெங்காயம் 4, தக்காளி உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு நிறைய சாப்பிடுவீங்கன்னா ஒரு 5 தக்காளி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு கறிவேப்பிலை, கொத்தமல்லி. சிம்பிளாக மொத்தமே வந்து இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு 1/2 அன் ஹவர் போதும். அப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய், அதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், கொஞ்சம் சீரகம். வந்துட்டு நம்ம மீன் குழம்புல கடுகு கூட வந்துட்டு வெந்தயமும் போட்டுக்கிட்டால் வந்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், அதுக்கப்புறமா வந்துட்டு வெந்தயம் சேர்த்து போட்டுக்கலாம். வந்துட்டு நம்ம மீன் குழம்பு இல்லை வத்த குழம்புலாம் செய்கிறப்போ ஒன்று வந்து கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் அதில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பொடிஞ்சதுக்கப்புறம் பூண்டு வெங்காயம் அதிலே போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிம்பிளாக செஞ்சிடலாம். பூண்டு வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி போட்டுட்டு, தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்துட்டு தக்காளி, கறிவேப்பிலை எல்லாமே அதிலே போட்டு வதக்கிக்கலாம். வந்துட்டு அப்புறம் 2 பச்சை மிளகா வந்துட்டு நல்லா இருக்கும் அந்த பச்சை மிளகாவோட டேஸ்ட்டு. மாங்காய் கிடைச்சா மாங்காய் போட்டுக்கலாம், இன்னும் செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி, ஒரு சின்னசாக உருண்டை ஒரு புளி வந்துட்டு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அந்த வீட்டு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு சில்லி பவுடர், அதை ரெண்டும் மிக்ஸ் பண்ணி புளி தண்ணியிலே நம்ம புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியிலே மிளகாத்தூள் போட்டு கரைச்சி வச்சுட்டு அதில் மிக்ஸ் பண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம்லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிச்சு இதுக்கப்புறமா மீன் எடுத்து அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மீன் வந்துட்டு ஒரு ஒரு மீன் சீக்கிரம் கரைஞ்சிரும், ஒரு ஒரு மீன் சீக்கிரம் கரையாது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நம்ம கொதிக்க வைக்கணும் மீன் போட்டு. இப்போ நான் வந்து என்ன மீன் இது மறந்து போச்சு. 3 மாதத்துக்கு அப்புறம் செய்கிறேன் நான் மீன் குழம்பு. மீன் பேர் மறந்துடுச்சு எனக்கு. இது பேர் வந்துட்டு என்ன மீன்னா மறந்துருச்சு, சாரி. என்னமோ ஒரு மீன், ஆனால் இது சீக்கிரமாக கரையாது. அதனால் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டேன் நான் 5 நிமிஷம். சூப்பராக சாப்பிட்டாச்சு மதியம் 3 மாதத்துக்கு அப்புறம் மீன் குழம்பு. அப்புறம் நெக்ஸ்ட்டு அவல் உப்புமா செய்யலாமா? அவல் உப்புமாவுக்கு தேவையான பொருள் கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகா. எண்ணெய் ஊற்றி கடுகை போட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எல்லாம் அதிலே போட்டுக்கலாம். அவல் வந்துட்டு நம்ம தேவையான அளவு வந்துட்டு முன்கூட்டியே ஒரு 2-3 தண்ணி வாஷ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டா போதும். அவ்வளோதான். எல்லாம் வெதங்கினதுக்கப்புறமா அவல் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு பாருங்கள்.
ட்ரை பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டும் என்ன காம்பினேஷன் பார்க்கலாம். இது ஒரு நாள் எடுத்த வீடியோ, அது ஒரு நாள் எடுத்த வீடியோ. வீடியோ எடுக்கிறத நான் தவிர மறந்துடுறேன் போகிறதுக்கு, அதனால தான் இப்போ சேர்த்து போட்டேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா லைக் பண்ணுங்கப்பா வீடியோக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.